கமல்ஹாசன் என்ன பண்ணாரு? டார்ச் லைட்டுன்னு சொல்லி சின்ன வச்சுக்கிட்டு அந்த ரிமோட்டை உடைச்சு திமுகவுக்கு எதிரான ஊழலை வெளிக்கொண்டு வந்து நான் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்குவேன். கடைசியில என்ன பண்ணாரு?
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
தர்மம் தன் வாழ்வதனை சூது.
I am not prepared to answer you. You are anti-Indian.
முடிவு பண்ணிட்டீங்களா?
இப்போ வரைக்கும் எடப்பாடி வந்து தலைவராக இருக்காரு. இப்போ sengottaiyan வந்து முரண்டு பண்றாருன்னு சொல்றாங்க. டிடிவி தனியாக போயிட்டாரு, sasikala தனியாக, டிடிவி தனியாக போயிட்டாங்க, ops பிரிஞ்சு போயிட்டார். பட் ஓபிஎஸ்க்கோ டிடிவிக்கோ சசிகலாவுக்கோ இல்லை sengottaiyan உக்கோ என்ன வாக்கு வங்கி இருக்கு? இன்பநிதி கூடாது, udhyanithi கூடாது. அதாவது இந்த அவங்க கருணாநிதி குடும்பத்துல குடும்ப அரசியலை கண்டித்து நாகநாதனின் மகன் எழிலனை தலைவனாக்கும்னு சொல்றது வந்து அர்த்தம் இல்லை. ஐந்து பேரோ ஆறு பேரோ அந்த தீக்குளித்தவர்கள் அவருடைய படம் மாட்டி இவர்கள் தான் என்னுடைய தெய்வங்கள். அவங்க எதுக்காக தீக்குளிச்சாங்க? திமுகவிலிருந்து இவரை விலக்கியதற்காக. இன்னைக்கு அதே திமுகவில் போய் நீங்க வந்து இன்பநிதி பக்கத்துல உட்கார்ந்து வால் பிடிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அந்த ஆறு பேருடைய ஆன்மா உங்களை எப்படி மன்னிக்கும்? Vijay, seeman போன்றவர்கள் இந்த வாரிசு அரசியலில் இல்லாமல் தனியாக வெளியிலிருந்து வந்திருக்கிறார்கள். மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள்.
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
இளையராஜா அவர்களுக்கு ஒரு விழா நடத்தினாங்க. இதுல ஒரு பெரிய சர்ச்சை, போட்டோ போட்டு பெரிய சர்ச்சையை வச்சு என்னன்னா, சோசியல் மீடியாலலாம் ரொம்ப பெருசா எழுதுனாங்க. மதிமுக கட்சியினுடைய தலைவரை பத்தி பெருசா எழுதுனாங்க. அதாவது இன்பநிதி அவர்களுடைய பக்கத்துல உட்கார வச்சிருக்காங்க அவரை. அவர் போய் உட்கார்ந்துருக்காரு. அவர் அந்த கட்சியில இருந்து வெளியே வந்ததுக்கு காரணமே வாரிசு அரசியல்ல இருந்து வாரிசு அரசியல கண்டிச்சு தான் அவர் வெளியில வந்தாரு.
வாரிசு அரசு
இப்ப இன்பநிதியின் பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு என்ன மனநிலையில அவர் இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் பெரிய அளவுல.
வாரிசு அரசியலை கண்டித்து தனியே வந்து வந்தபோது அவர் வந்து எழுச்சி தலைவராக கருதப்பட்டார் vaiko.
ம். ம். ம்.
உண்மையிலேயே வந்து கலைஞர் கருணாநிதிக்கு வந்து ஒரு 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 சவாலாக இருந்தார்னு இல்லை எதிர்ப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
ம்.
அவருக்கு வந்து அப்போ பெரும் கூட்டம் கூடியது.
ம்.
அவருடைய எழுபத்தைந்தாவது ஏதோ ஒரு பிறந்த நாளுக்கு எனக்கு வந்து தனியாக வந்து எனக்கு அழைப்பு கொடுத்திருந்தாரு. அவருடைய சொந்த ஊருக்கு போயிருந்தேன்.
ம்.
ஏறக்குறைய ஒரு ஐயாயிரம் பேர் கூட்டம், ஏதோ ஒரு கிராமத்தில், அவருடைய கிராமத்தில், அழைப்பாளர் கலிங்கப்பட்டியில் தான்.
ம் ம். கலிங்கப்பட்டியில கலிங்கப்பட்டி
கலிங்கப்பட்டியில் ஒரு இருக்கிறதுலேயே பெரிய கல்யாண மண்டபத்தில் நிற்க, அதாவது உட்கார்றவங்கள உட்கார்ந்தவங்களோட நிற்கிறவங்க அதிகன்ற அளவுக்கு கூட்டம். என்ன ஒரு சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு இருந்தார். போயிருந்தா அவருடைய அரசியல் பற்றி பிறந்த நாள் வாழ்த்து. அப்படி கூட்டம் சேர்ந்தவர் இன்று அதே வாரிசு அரசியலால் பாதிக்கப்பட்டு பதினேழு பேரும் என்னமோ அவருடைய நிர்வாகிகள் விலகி போயிட்டாங்க. எங்க வந்து நிற்கிறாரு? கட்டுக்கட்டாக வந்து டூ ஜியில் வந்து அட்டைப்பட்டி அட்டைப்பட்டியாக வந்து கருணாநிதி வீட்டில் கோபாலபுரத்தில் பணம் வந்து கொண்டு போய் கொடுக்கப்பட்டது ஆராசாவால் அப்படின்னு சொன்னவர். இதே இன்றைய முதல்வர் Stalin ஐ அன்று ஒருமையிலும் வந்து மிக கொச்சையாகவும் விமர்சித்தவர். இன்னைக்கு சிறந்த முதல்வர், உலகில் சிறந்த முதல்வர் Stalin தான் சொல்றாரு. எப்படி வந்து துரைமுருகனோ இல்லை கே என் நேருவோ இல்லை மற்ற அமைச்சர்களோ நாளை உதயநிதி மட்டுமில்லை, நாளைக்கு வந்து இன்பநிதி முதல்வராக வந்தாலும் நாங்கள் துணை நிற்போம் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப முழு மனதோடு சொல்றாங்களா இல்லையான்றது நமக்கே தெரியும். வைத்தறிச்சலோடு தான் சொல்றாங்க. இந்த குடும்பத்தில் இருந்து தான் வராங்க, வேற வழி இல்லைன்றது தான் சொல்றாங்க. ஆக்சுவலாக அது எப்படி சொல்றாங்களோ சொல்றாங்க. ஆனால் ஒரு பெரிய போட்டியாளராக, சவாலாக, எழுச்சி தலைவராக கருதப்பட்ட vaiko இப்போ வந்து இன்பநிதி பக்கத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு இப்படி இருக்காரு அப்படிங்கிறது ஒரு ஏதோ ஒரு கூட்டத்தில் கூட Stalin அவர்களுடைய வேட்டியில் வந்து அந்த காப்பி கொட்டிடுச்சு, குடிக்கிற காப்பி. இதை அந்த மேடையில் தரையில் உட்கார்ந்து அதை இவர் துடைத்து கொண்டிருந்தார். அதாவது ஒரு இப்போ நான் சொல்றது ஒரு நா மூணு மூணு வருஷமா, அதாவது இவர் திமுக கூட்டணிக்கு வந்த பிறகு.
ம்.
அப்போ மக்கள் உடனே எதை யோசனை பண்றாங்க, அன்னைக்கு என்ன பேசினாரு, இன்னைக்கு என்ன பண்றாரு. இப்ப இவர் ஒரு சுயநலவாதி, அவர் பையனையே கொண்டு வந்துட்டாரு. கூட இருந்த துரை ராமச்சந்திரன் போன்ற பல நிர்வாகிகள் எல்லாரும் போயிட்டாங்க.
மல்லை சத்யா வேற பெரிய பிரச்சனை பண்ணாரு இப்ப.
மல்லை சத்யா அவரோட இவ்வளவு வருஷம் இருந்தாரு, கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர் கூட இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் திமுகவுக்கு போயிட்டாரு, இப்போ பிஜேபிக்கு போயிட்டார்.
ஆமா.
அப்போ இவருடன் வந்து உழைத்தவர்கள் யாருக்கும் இவர் வந்து மதிப்பு கொடுக்கவில்லை. என்னை வந்து vaiko அவர்கள் தன்னுடைய வீட்டிற்கே அழைத்து எனக்கு வந்து விருந்தெல்லாம் கொடுத்துருக்காரு. ஆலோசனைகள் கேட்பாரு, நம்ம ஆலோசனை தான் அவர் கேட்பாருன்னு அர்த்தம் இல்லை, கேட்பாரு சொல்லு, கேட்டாரு சொல்லுவோம். அந்த ஐந்து பேர், அவர் ஐந்து பேரோ ஆறு பேரோ அந்த தீக்குளித்தவர்கள் அவருடைய படம் மாட்டி இவர்கள் தான் என்னுடைய தெய்வங்கள். அவங்க எதுக்காக தீக்குளிச்சாங்க? திமுகவிலிருந்து இவரை விலக்கியதற்காக. இன்னைக்கு அதே திமுகவில் போய் நீங்க வந்து இன்பநிதி பக்கத்துல உட்கார்ந்து வால் பிடிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அந்த ஆறு பேருடைய ஆன்மா உங்களை எப்படி மன்னிக்கும்?
அப்போ அவன் தீக்குளிச்சது வந்து கடைசியில் அவன் குடும்பம் தெருவில் தானே நின்று இருக்கும். அவன் அந்த அந்த குடும்பத்திலேருந்து யாராவது மதிமுகவில் ஒரு தலைவர் இருக்காங்களா? அவங்க இப்போ திமுக கூட்டணியில் யாரையாவது எம்எல்ஏ ஆக்கி இருக்காரா? இல்லையே. உங்க பையனை தானே ஆக்குறீங்க. எந்த வாரிசு அரசியலை கண்டித்து நீங்கள் வெளியே வந்தீர்களோ அதே வாரிசு அரசியலை இன்று இவர் vaiko செய்து கொண்டிருக்கிறார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இன்பநிதி இப்போ இன்னொரு விஷயம் கூட நடந்திருக்கு, அது அவ்வளவாக இன்னும் பரவவில்லை.
வெளியில வரல.
யாரோ ஒருவர் வந்து வாரிசு அரசியலை கண்டித்து ஒருவர் இந்த மொட்டை கடுதாசு மாதிரி ஏதோ ஒரு ஒரு இஸ்லாமிய பெயர் போட்டு ஏதோ ஒரு பெயர் போட்டு வந்திருக்கு. அந்த பெயர் உண்மையான பெயரா இல்லை சும்மா ஒரு இதுக்காக போடப்பட்டதான்னு தெரியல. அதில் வாரிசு அரசியலை கண்டித்து இன்பநிதி முகத்தில் நான் ஒரு பத்திரிகையில் படிச்சுட்டு சொல்கிறேன், இன்று காலையில் படித்தேன்னு நினைக்கிறேன், இன்னைக்கா நேற்றுக்கு, இன்பநிதி முகத்தில் ஆசிட் ஊற்றுவோம். யார் அப்படி எழுதியிருந்தாலும் தவறு.
இல்லை, வன்முறை எல்லா இடத்துலையுமே தவறு தானே.
ஆமாம், எதுவுமே எல்லாற்றுக்கும் வந்து விமர்சனங்கள் செய்யலாமே தவிர வன்முறை கூடாது. இந்த மாதிரி நடவடிக்கை. அவர் முகத்தில் ஆசிட் ஊற்றுவோம், எதனாலன்னா குடும்ப அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன அதில் வந்து என்ன எழுதப்பட்டுள்ளதுன்னா அந்த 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 மொட்டை கடுதாசு மாதிரி தான் அது. ஏன்னா பேர் போட்டு தான் வேணா உண்மையான பேராக போட்டுக்க போகிறான், பொய்யான பேர் தான் போட்டிருப்பான். அதில் வேற வம்பு இழுக்கிறதுக்கு டாக்டர் எழிலன் நாகநாதன் அவர்கள் இருக்கிறார், எம்எல்ஏ.
ஆமா ஆமா, ஆயிரம் ஆயிரம் விளக்கு.
எழும்பூர் ஆயிரம் விளக்கா?
ஆமா, இல்ல ஆயிரம் விளக்கு.
எம் எழும்பூரா? ஆயிரம் விளக்கு தானா? ஆமாம். அவர் ஒரு தனியார் மருத்துவமனையில் கூட ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கார். நான் கூட வேறு இதில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. அவரை வந்து திமுகவின் தலைவராக்குங்கள்னு எழுதுறான். எனக்கு தெரிஞ்சு அவர் கண்டிப்பாக அப்படி எழுத மாட்டார். அது நெகட்டிவாக போகும்னு அவ்வளோ கூட புரியாமையா இருப்பார். அப்போது உண்மையிலேயே அவருக்கு பிடிக்காதவன் யாரோ தான் அவரை தலைவராக கூட எழுதுனா அவரை வம்புக்கு இழுக்கிறதுக்காக வந்து செய்த மாதிரி தான் தெரியுது. அதை விட தமாஷ் என்னன்னா, அவருடைய தந்தை திரு நாகநாதன் அவர்கள் இருக்கும்போது எனக்கு ஒரு சிறிது பழக்கம் உண்டு. அவர் சென்னை பல்கலைக்கழகத்தில் இருந்தார், பேராசிரியராக இருந்தார். கலைஞர் கருணாநிதி அவர்களோட தினமும் வந்து நடைபயிற்சி வாக்கிங் போவார். நான் கிட்டத்தட்ட சில விஷயங்களில் வந்து கலைஞருக்கு கருணாநிதி அவர்களுக்கு ஆலோசகர் ஆலோசனைகள் வழங்க போவார். பேராசிரியராக இருந்தார், இருந்தாலும் கொஞ்சம் நல்ல ஒரு புத்தி கூர்மை உள்ளவர் என்று பெயர் பெற்றவர். நான் வந்து சென்னை பல அப்போ நான் வங்கியில் அதிகாரியாக இருந்தேன். அந்த அந்த பீரியடில் நான் அவரை வேற காரணங்களுக்காக சந்தித்திருக்கிறேன். அந்த நாகநாதன் அப்போ தெரிந்தே அவர் வந்து திமுக சார்பாளர் மட்டுமில்ல, அப்போ திட்டக்குழு தலைவராகவும் இருந்தார். தமிழ்நாடு நம்ம பிளானிங் கமிஷன்ற மாதிரி திட்டக்குழு தலைவராக நாகநாதன் திமுக ஆட்சியில். அவருடைய மகன் தான் டாக்டர் எழிலன்.
குடும்ப அரசியல் கூடாதுன்னு மொட்டை கடுதாசோ இல்லை ஏதோ ஒரு பொய் பேர் போட்டு கடுதாசோ போடுறவன் இன்பநிதி கூடாது, உதயநிதி கூடாது, அதாவது இந்த அவங்க கருணாநிதி குடும்பத்துல குடும்ப அரசியலை கண்டித்து நாகநாதனின் மகன் எழிலனை தலைவனாக்கும்னு சொல்றது வந்து அர்த்தம் இல்லை. அதுவும் ஒரு விதத்தில் குடும்ப அரசியல் தான். அவர் அமைச்சரா இல்லையே தவிர ஒரு திட்டக்குழு தலைவர், ஏதோ திமுக சார்பில் ஒரு பதவியில் இருந்திருக்கிறார்.
ம்.
சொன்னா இப்போ வந்து இன்பநிதி அவர் அவர் இங்கே சென்னைக்கு வந்துட்டாரு, இருக்காரு. என்னை பொறுத்தவரை இது வந்து எல்லா அது சரி தவறு என்று சொல்வதை விட, இப்போ அண்ணன் சுபவீ அவர்கள் கூட, பேராசிரியர் சுபவீ ரப்ப சுப வீரபாண்டியன் அவர்கள் சொல்லும்போது சொன்னார், அவங்க கட்சியிலேயே யாரும் கேள்வி கேட்கல, குடும்ப அரசியல் அது அவங்க ஒத்துக்கிறாங்க, உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு மற்றவர்களை பார்த்து, திமுக அல்லாதவர்களை பார்த்து கேட்டார்.
ம். ம். ம்.
அப்போ பதிலுக்கு சில பேர் அவரை சோசியல் மீடியாவில் கேட்டாங்க, நீங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், அவருடைய சகோதரர், மூத்த சகோதரர் இயக்குனர் திரு எஸ்பி முத்துராமன் என்னுடைய நல்ல நண்பர், என்னை விட வயதில் மூத்தவர், இருந்தாலும் நான் சினிமா தயாரிப்பாளனும் கூட, என் மகள் வந்து திரைப்பட இயக்குனர், ஒரு எட்டு படம் இயக்கியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து அவருடன் பழக்கம் உண்டு, பரஸ்பர மரியாதை. அவர் கடவுள் நம்பிக்கை உள்ளவர், அது அவங்க அவங்க அவங்களுடைய இஷ்டம். இவர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். அப்போ இவர் அதே கேள்வி கேட்டாங்க, அது திமுகவை தவிர மற்றவனுக்கெல்லாம் என்ன கவலைன்னு கேட்குறீங்களே, நீங்கள் தான் கடவுள் நம்பிக்கை இல்லை, அப்புறம் வந்து கருவறைக்குள்ளே இவர் போனால் என்ன, அவர் போனால் என்ன, அந்த ஜாதி போனா என்ன, இந்த ஜாதி போனா என்ன, உங்களுக்கு எதுக்கு அந்த வேலை, கோயிலில் வந்து இந்த பூஜை எதுக்கு அந்த பூஜை எதுக்கு நீங்கள் ஏன் கேட்குறீங்க, உங்களுக்கு தான் கடவுள் இல்லை இல்லை முடிஞ்சு போச்சு இல்லை, உங்களுக்கு நம்பிக்கை இல்லை இல்லை, நீங்கள் ஏன் அதில் தலையிடுறீங்க? அப்போ அதே தானே இப்போ திமுகவில் வந்து ஏன் தலையிடுறீங்க வாரிசு அரசியல்னு கேட்குற அதே கேள்வி இதுக்கு ஏற்றதாகுமா அப்படின்னு ஏற்புடையதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த மாதிரி வாரிசு அரசியல்ங்கிறது வந்து வந்துருச்சு.
ம். ம்.
இது வந்து ஏதோ தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு இல்லை, காங்கிரஸ்ல இல்லையா, காங்கிரஸ்ல இல்லை, சோனியா குடும்பம் அவங்க நேரு குடும்பம் தான் இன்னும் இருக்கு.
இந்தியா முழுக்க இருக்கு. ஆமா,
மல்லிகார்ஜுன் கார்கே தலைவர்னு பேர்
ஆனா அது அந்த வாரிசு அரசியல் வந்து இந்தியா அளவுல பெரிய அளவுல ஒன்றும் பாதிப்பை ஏற்படுத்தல. அது என்ன
இல்லையா, அது எல்லா மாநிலங்களையும் இருக்கு, சமாஜ்வாதி கட்சியில இருக்கு.
இருக்கு.
இல்லாத கட்சிகள் ஒன்று இரண்டு தான், இருக்கிற கட்சிகள் தான். மம்தா கூட தன்னுடைய உறவினரை தான் வந்து அடுத்ததாக வைக்கிறாங்க.
ஆமா
மாயாவதி அதே மாதிரி தான் தன்னுடைய உறவினர் தான் வந்து தனக்கு அடுத்த நிலையில கொண்டு வர்றாங்க.
சார், இப்போ vaiko வந்து இந்த அளவுக்கு சரண்டர் ஆகிறதுக்கான காரணம் என்ன சார்? ஏன் அவங்களால முடியலையே அதுக்கப்புறம் அரசியல் பெருசா?
இதுக்கப்புறம் கட்சியை அவரால் நடத்த முடியாது. இப்போ எப்படி கமலஹாசன் எப்படி என்ன பண்ணாரு, நடிகர் கமலஹாசன் மிகச்சிறந்த நடிப்பு கலைஞர், என்னுடைய நண்பரும் கூட.
ம். ம். ஆமா. ம்.
அது வேற, அது வேறு, இது வேறு.
ம். ம்.
எல்லா கட்சியிலும் நமக்கு நண்பர்கள் இருக்காங்க. அதே சமயத்தில் விமர்சனம் செய்ய வேண்டிய இடத்தில் நண்பர்களாக இருந்தாலும் விமர்சனம், அது ஒரு நம்ம அது ஒரு கொள்கை நமக்குன்னு ஒரு.
கமல்ஹாசன் என்ன பண்ணாரு, டார்ச் லைட்டுன்னு சொல்லி சின்ன வச்சுக்கிட்டு அந்த ரிமோட்டை உடைச்சு திமுகவுக்கு எதிரான ஊழலை வெளிக்கொண்டு வந்து நான் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்குவேன். கடைசியில் என்ன பண்ணாரு, கிட்டத்தட்ட கட்சியை கலைச்சா மாதிரி, கலைக்கல, அபிஷியலாக கலைக்கல, ஆனால் கிட்டத்தட்ட கட்சி வந்து இப்போ காணாமல் போயிடுச்சு. திமுகவிடம் கெஞ்சி கூத்தாடி மாநிலங்களவை வாங்கிட்டு Stalin தான் சிறந்த முதல்வர்னு.
மாநிலங்களவை வாங்கிடுச்சு.
அப்போ நீங்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் சொன்ன வார்த்தைகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? எனக்கு ஞாபகம் இருக்கு, பலருக்கும் ஞாபகம் இருக்கும். கலைஞர் ஐயாவை வந்து அவமானப்படுத்தணும்னா வந்து வீல் சேர்னு ஏதோ ஒன்று வீல் சேர்னு ஒரு வார்த்தை சொன்னோன்னா அது வந்து அவரை கலைஞரை வந்து தவறாக சொல்லும் ஒரு வார்த்தைன்னு யாரோ குறிப்பிட்டாங்க. கலைஞரை நான் அவமானப்படுத்தணும்னா வந்து வீல் சேர்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மு க Stalin என்று சொன்னாலே போதும் அப்படின்னா அவர் கலைஞரை அவமானப்படுத்தலை, மு க Stalin அவர்களை குறைவாக கொச்சையாக பேசினார். கடைசியில் எங்கே வந்து நின்னாரு? ராஜ்யசபா சீட்டுக்காக.
ம்
இன்று உலகத்திலேயே சிறந்த முதல்வர் மு க Stalin தான், எதிர்காலத்தில் தேசிய தலைவர். இப்போ முத மூணு நாள் முன்னால் பேசியிருக்கார். இப்போ எப்படி கமலஹாசன் வந்து இந்த நிலைக்கு தள்ளப்பட்டாரோ நடத்த முடியாமல், அதே தான் வந்து வைகோவும் இன்னும் சீனியர் அவர்
ம் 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 அதான் சார், இப்போ மல்லை சத்யா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தொண்ணூறுகள்லேயே அவர் வந்து ஆரம்பிச்சிட்டாரு. எண்பத்தாறு அந்த டைமிலே என்ன தொண்ணூறுகள்லேயே அவங்க பையன் கட்சிக்குள்ள வரும்போதே அது மகனுக்கான கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இல்லை உண்மையிலேயே அப்பவுமே அவங்க அந்த மாதிரி நடக்க ஆரம்பிச்சிச்சா மதிமுக?
இல்லைங்க. அதாவது எல்லாருக்குமே இது வந்து இப்போ இல்லைங்க, திமுக தோன்றுவதற்கு முன்னால் திக இருந்தது பாருங்க, திராவிட கழகம்.
ம்
அப்போலேருந்து இந்த பிரச்சனை தான். இந்த திராவிடம் அப்படிங்கும் போதே இந்த வாரிசு பிரச்சனைங்கிறது வா திராவிடத்தோட பின்னி பிணைந்தது. நீங்க திராவிடம்னு சொல்லி வர்றது திமுகலேருந்து அதிமுக, அதையும் சொல்றேன் நான். திமுகலேருந்து அதிமுகவுக்கு என்ன கொள்கையில பெரிய வித்தியாசம் வந்துருச்சு? கருணாநிதிக்கு கருணாநிதியை வந்து நெடுஞ்செழியனை தாண்டி ஒரு அஞ்சாறு பேர் ஓவர்டேக் பண்ணி முதலமைச்சர் ஆக்கினவர் எம்ஜிஆர் அவர்கள், பரிந்துரை செய்தவர். பின்னால் அவர்களுக்குள் ஏதோ ஒரு பிணக்கு ஏற்பட்டது. அது கணக்கு கேட்டாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து வெளியில பேசுறது, அது வந்து உண்மையாக இருக்க முடியாது. ஏன்னு கேட்டா எம்ஜிஆர் எப்படி கணக்கு கேட்பாரு? அவர் தான் பொருளாளர், கணக்கு அவர் தான் கொடுக்கணும், அவர் எப்படி கணக்கு கேட்பாரு? அதுல ஒரு லாஜிக் இல்லை. ஸோ அப்போ இதை தாண்டி ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு அவர்களுக்குள் இருந்தது. அது என்னன்னு வெளியில தெரியாம இருக்கு, தெரிய தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அவர்கள் அது வந்து வேணாம்னு நினைச்சாங்க. ஆக அந்த ரெண்டு பேருக்குள்ள அந்த ஈகோ கிளாஷ் தான் வந்து அதிமுக உருவானதற்கு காரணம். Stalin ஐ விட வந்து vaiko வந்து த Stalin ஐ வந்து அவரது வாரிசாக நியமித்து விடுவார், தன்னை ஒதுக்கி விடுவார் என்பதற்காக வெளியே வந்தவர் தானே vaiko.
அப்போ vaiko கூட இப்போ துரை ராமச்சந்திரன் போன்றவர்கள் இருக்கும்போது அவர் வந்து இவ்வளவு நாளாக வியாபாரத்தில் இருந்த துரை வைகோவை திடீரென்று அரசியலுக்கு இழுத்து அவரை தன்னுடைய அடுத்த பொதுச் செயலாளராகவோ என்னமோ ஆக்கினதுனால அவங்க ஆக எல்லாருமே தனக்கு கிடைக்க வேண்டிய பதவிகள் முக்கியத்துவம் கிடைக்கல அப்படிங்கிறது ஈகோ கிளாஸ்ல தான் திராவிடத்துடைய முழு அந்த உருவாக்கமே இதுதான். இப்ப இதே வந்து
ஆனா அப்படி உருவாகி மறுபடியும் அதே சிக்கலுக்குள்ள போய் சிக்கிடுறாங்க.
மறுபடியும் அதாவது யார் வந்து எதை கண்டித்து வெளியே வந்தார்களோ, எந்த த எதை தவறு என்று கண்டித்து வெளியே வந்தார்களோ அவர்கள் வந்து தவறாமல் அந்த தவறை செய்கிறார்கள்.
ம், ம்,
இதுதான் வந்து திராவிடத்துடைய இது. அதாவது திராவிடம்னு சொல்லிக்கக்கூடிய அந்த கட்சிகளுடைய இது, அந்த வாரிசு அரசியல் இது எல்லா இடத்துலையும் அப்படித்தானே வருது. இப்போ நீங்க இன்பநிதிக்கு சொல்றதுதான் துரை வைகோக்கும் வருது, ஆஹ் ramadoss அவரு anbumani க்கும் அதான் பிரச்சனை.
ம்.
அவர் பெண் வைத்து பேரணை வந்து இளைஞர் அணியில முகுந்தனை கொண்டு வந்ததுனால தான் பிரச்சனை. அங்கேயும் பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியல் தான் பிரச்சனை. இப்போ அந்த கட்சிகளில் வந்து குறிப்பாக தமிழ்நாட்டில், இது ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படின்னு சொல்லலை, மற்ற இடங்கள்லையும் அப்படி தான் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால அதை பற்றி பேசுகிறோம்.
இருக்கிறதுனால பேசுறோம்.
ஆக இதில் யாருக்கும் கொள்கை சித்தாந்தம் இதெல்லாம் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அவரவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த பதவிகள் முக்கியத்துவங்கள் கிடைக்கலன்ற அந்த ஈகோ கிளாஷ் தான் இந்த திராவிடம். இது இந்த சூழ்நிலையில் வந்து vijay, seeman போன்றவர்கள் உதிரியாக வந்திருக்கிறார்கள். நான் சொல்றது உதிரியானா இந்த வாரிசு அரசியலில் இல்லாமல் தனியாக வெளியிலிருந்து வந்திருக்கிறார்கள். மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். இப்போ திமு அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜானகி அம்மாளை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம், ம்.
அவர் வாரிசு, அவருடைய மனைவி ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்டார்கள். ஜெயலலிதாவுக்கு அப்புறம் வந்து sasikala கூடவே இருந்தாங்க. ஆனால் sasikala வை ஏற்றுக்கொள்ளவில்லை, மக்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் வந்து நிர்வாகம் செய்திருக்கலாம், அது நிர்வாகத்தில் உதவி செய்திருக்கலாம், ஏற்றுக்கொள்ளவில்லை. எடப்பாடியை அவர்கள் நியமித்தார்கள். இப்போ வரைக்கும் எடப்பாடி வந்து தலைவராக இருக்காரு. இப்போ sengottaiyan வந்து முரண்டு பண்றாருன்னு சொல்றாங்க, டிடிவி தனியாக போயிட்டாரு, sasikala தனியாக, டிடிவி தனியாக போயிட்டாங்க, ops பிரிஞ்சு போயிட்டார். பட் ஓபிஎஸ்க்கோ டிடிவிக்கோ sasikala வுக்கோ இல்லை sengottaiyan உக்கோ என்ன வாக்கு வங்கி இருக்கு?
ம். இல்ல, அவங்க செல்வாக்கு கட்சிக்குள்ளேயே செல்வாக்கு இல்லையா பெருசு?
அதை தான் வா இல்லைங்க, வாக்கு வங்கி இருந்தால் தான் செல்வாக்கு வரும்.
வாக்கு வங்கியை தாண்டி. ஓ ஆ ஆ ஆ.
செல்வாக்கு ரெண்டும் ஒன் ரெண்டும் ஒன்னோட ஒன்று பின்னி பிணைந்தது.
ம்.
செல்வாக்கு இருந்தால் வாக்கு வங்கி வரும், வாக்கு வங்கி இருந்தால் செல்வாக்கு வரும். உங்களுக்கு பின்னால் ஆளே இல்லைன்னா என்ன பலம் உங்களுக்கு? ஒன்றும் இல்லையே. அந்த வகையில் இன்னைக்கு sengottaiyan வந்து முறைச்சிக்கிட்டாரு. முறைச்சிக்கிட்டு sengottaiyan வந்து எடப்பாடியை தாண்டி தலைவராக முடியுமா? amithsha தலையிட்டு amithsha தலையிட்டு என்ன பண்ணுவார்? அப்பா அதிமுக எல்லாம் ஒரே மாதிரி இரு இருங்க, இல்லைன்னா இருக்கா மாதிரி நடிக்கவாவது நடிங்க, கொஞ்சமாவது ஏதாவது ஒரு தேரும் இந்த கூட்டணி அப்படின்னு சொ சொல்லலாம். பட் இப்படி சொன்னதுனால இவர் சொல்லுங்க, ops க்கு பின்னால் ஒரு எட்டு பர்சன்ட்டு, டிடிவிக்கு பின்னால் ஒரு ஆறு பர்சன்ட்டு, sasikala வுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட்டு, இப்படி வாக்கு வங்கி ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல
இவங்க எல்லாரும் சேர்ந்தா ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் அதிகமானா ரொம்ப அதிகம் நான் சொல்றது.
இல்ல அதான் இப்ப இப்போ அந்த இடத்துக்கு தான் இப்போ vaiko வர்றாரு. அதாவது தன்னால முடியல கட்சியை அடுத்த கட்டத்துக்கான
இல்ல, வை vaiko வை பொறுத்தவரை அவருடைய அரசியல் இன்னிங்ஸ் வந்து முடிந்து விட்டது. சிஎஸ்கேலேருந்து தோனி ஓய்வு பெற்ற மாதிரி அவர் கிட்டத்தட்ட ஓய்வு தான். இப்பொழுது அவர் தன்னுடைய மகனுக்கு ஒரு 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 பாதுகாப்பு, எதிர்காலத்தில் ஒரு அரசியல் எதிர்காலம் வர வேண்டும் என்பதற்காக அவர் வந்து முயற்சி பண்ணி இது வந்து தனியாக இருந்தால் இது ஒன்றுமே வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி திமுக கூட்டணியில் வந்து சேர்ந்தார்.
பாதுகாப்பு,
அதில் சேர்ந்து பையனை கரையேற்றணும் அரசியலில், எதிர்கால எதிர்கால அரசியல் அப்படின்னு தான் இருக்காரு. ஏன்னா அவருடைய அரசியல் இன்னிங்ஸ் முடிஞ்சு போச்சு. vaikoவுக்கு என்ன வாக்கு வங்கி? மதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்று புள்ளி மூணு பர்சன்ட். அதுலேயும் மதிமுக ஓட்டு போட்டது வந்து அவங்க நிற்கும் போது திமுக ஆளு சேர்ந்து ஓட்டு போட்டு தான் அந்த ஓட்டு, அந்த ஒன்று புள்ளி மூணுலேயும் திமுகவுடைய வாக்குகள் கலந்துருக்கு.
ஒண்ணு புள்ளி ம் ம்
அப்ப என்ன, இனிமேல் அவர் எப்படி கட்சி நடத்த முடியும் தனியாக?
ம்
இதுதான் வந்து வாரிசு அரசியலும் திராவிடமும் வந்து பின்னி பிணைந்த இரட்டையர்கள்.
ம்
இது திமுகவுக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கு ஓரளவுக்கு பொருந்தும். ஏன்னா ஜெயலலிதா வரைக்கும் அது நேரடி வாரிசு இல்லை, அரசியல் வாரிசு தான். அதுக்கப்புறம் எடப்பாடி, இப்போ எடப்பாடி பையன்லாம் வரல, ஓரளவுக்கு அங்கே அரசியல் வாரிசு இல்லை. ஆனால் வந்து அப்பா பையன் இருக்கிறது வந்து திமுகவில் நிறைய இருக்குது, அதிமுகவில் ஒன்று இரண்டு இருக்குது. மற்ற கட்சிகளில் bjp யில் இப்போ modi இருக்காருன்னா modi க்கு குடும்பம் இல்லாதனால அது இல்லை. அதே சமயத்தில் amithsha அவர்கள் வந்து உள்துறை அமைச்சராக இருக்கிறார். அவருடைய மகன் என்பதால் தானே அந்த கிரிக்கெட் வாரியத்தில் வந்து amithsha மகன் ஜெய்ஷா வந்து அவ்வளோ பெரிய பதவிக்கு வர முடிந்தது.
பிசிசிஐ ஐசிசிஐ எல்லாம்
அதான் பிசிசிஐ கிரிக்கெட் வாரியத்துக்கு அவர் amithsha மகனாக இல்லாமல் அவர் என்ன சச்சின் டெண்டுல்கராக இருந்தாரா, சௌரவ் கங்குலியாக இருந்தாரா, இந்திய இந்தியாவுக்காக கிரிக்கெட் விளையாடி இருக்கிறாரா? கிரிக்கெட் வாரிய தலைவரானது எப்படி? அவ்வளவு பெரிய ஐசிசிக்கே சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலேயே தலைவரானார். ஏன்? அவ அவருடைய தகுதி என்ன? உள்துறை அமைச்சர் இது amithsha அவர்களுடைய மகன் என்ற தகுதி.
அதான் இப்போ இந்திய சூழ்நிலையிலே பெருசா நம்ம வாரிசு அரசியலை தடுத்துட முடியாதுன்னு தான் சொல்ல வரீங்க.
ஆமா, இது எல்லா அதாவது ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு பேட்டர்ன்ல இருக்கு, ஒரு ஒரு வகையில இருக்கு.
பேட்டர்ன்.
இதுல வந்து எந்த கட்சியுமே இதில் விலக்கு இல்லை அப்படிங்கிறது தான். ஏதோ ஒன்றிரண்டு அங்கங்க விலக்கு இருக்கலாம், அந்த கட்சிகள்லாம் பெருசா வந்து வரல.
இந்த
அது உங்களுடைய கருத்துக்களை மிக
இது என்னுடைய கருத்து இதுதான். அதாவது நான் வாரிசு அரசியல் சரி என்று சொல்லவில்லை. ஆனால் இந்திய அரசியலில், குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாததாக ஆகிவிட்டது. ஏன்னு கேட்டால் பாரம்பரியமாக திராவிடம்னு என்னைக்கு ஆரம்பிச்சதோ அப்பலேருந்தே இந்த பிரச்சனை வந்துடுச்சு. இது இது நீங்கள் பிரச்சனைன்னு சொன்னாலும் சரி, இப்போ நினச்சி பாருங்க, சோனியா குடும்பத்தை தள்ளி வைத்து விட்டு காங்கிரஸ்ல மல்லிகார்ஜுன் கார்கேவை தலைவர், உண்மையான தலைவராக வச்சிருந்தா எவ்வளோ பேர் வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவாங்க? இப்போ ஓட்டு போடுற அளவுக்கு பாதி கூட வராது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து கருணாநிதி குடும்பம், அதாவது Stalin அவர்களுடைய குடும்பம், இவர்களை ஒதுக்கி வைத்து விட்டு துரைமுருகனையோ கே என் நேருவையோ வந்து திமுக தலைவராக, ஒரு உதாரணமாக சொல்றேன், ஏவா வேலுவையோ செந்தில் பாலாஜியையோ தலைவராக போட்டால் திமுக தாக்கு பிடிக்குமா?
ம்.
இது யதார்த்தம். நான் சரின்னு சொல்லலை, இதுதான் சரின்னு நான் சொல்லலை, ஆனா இதுதான் யதார்த்தம்.
ம்.
மக்களும் வந்து ஏறத்தாழ இதை வந்து ஏற்றுக்கொண்டு விட்டார்கள்.
ம்.
அதுதான் உண்மை.
சரி, ஓகே. உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக முன்வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். உங்களுடைய நேரங்களையும் எங்களோட செலவிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.